இன்றைய பிரார்த்தனை. ஆண்டவரே, எனது திட்டங்கள் அனைத்தையும் உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறேன். யோவான் அதிகாரம் 6 முதல் 35 வரை. இயேசு அவர்களை நோக்கி, நானே ஜீவ அப்பம், என்னிடத்தில் வருகிறவன் ஒருக்காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒருக்காலும் தாகமடையான். இயேசு நம்முடைய வாழ்க்கைக்கான ஆதாரம். அவரை நம்புகிறவர்களால் பசி மற்றும் தாகம் போன்ற ஆவிக்குரிய தேவை அனுபவிக்கப்படாது. நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அவரில் நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் நமக்கு நிரந்தர சாந்தியும் நலனும் கிடைக்கும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியானவரின் பெயராலே ஆமென். பரலோக பிதாவே, புது நாளின் ஆசீர்வாதத்திற்காகவும் ஜீவனின் வரத்திற்காகவும் என் நுரையீரலை நிரப்பும் சுவாசத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறேன். சூரியன் உதிக்கும் இந்நேரத்தில் உமது பிரசன்னம் என்னுள் வாசம் செய்து என் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்த வேண்டுகிறேன். நான் சந்திக்கும் அனைவரிடமும் உமது அன்பையும் கிருபையையும் பிரதிபலிக்க என்னை உமது ஒளியால் நிரப்பும். நன்றியுள்ள இருதயத்துடன் ஒவ்வொரு தருணத்தையும் ஏற்றுக்கொள்ள எனக்கு உதவும். நீர் என் வாழ்வில் பொழிந்துள்ள ஆசீர்வாதங்களை உணர்ந்தவனாய் என்னைச் சுற்றியுள்ள உமது நன்மையைக் காண என் கண்களை திறந்து உமது வழிகளில் நடக்க ஞானத்தை தாரும். பிதாவே, இன்றைய பணிகளையும் பொறுப்புகளையும் சந்திக்க உமது பலத்தை வேண்டுகிறேன். பொறுமையோடும் விடாமுயற்சியோடும் மகிழ்ச்சியான இருதயத்தோடும் எல்லாவற்றையும் அணுக எனக்கு வல்லமை தாரும். சவால்கள் எழும்போது நீரே என் அடைக்கலமும் பலமும் நெருக்கத்தில் உடனடி உதவியுமாய் இருக்கிறீர் என்பதை நினைவூட்டும். கிருபையோடும் அன்போடும் பதிலளிக்க உதவும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீர் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையை தாரும். பாதை தெளிவற்றதாகத் தோன்றினாலும் நீர் எப்போதும் என் பக்கத்தில் இருக்கிறீர் என்ற அறிவோடு விசுவாசத்தில் முன்னேற தைரியம் தாரும். ஆண்டவரே, என்னையும் என் குடும்பத்தினரையும் அன்புக்குரியவர்களையும் இன்று பாதுகாத்தருளும். உமது தூதர்களால் எங்களைச் சூழ்ந்து காணக்கூடிய மற்றும் காண முடியாத தீமைகளிலிருந்து பாதுகாத்தருளும். எங்கள் சமாதானத்தை கெடுக்க முயலும் எந்த எதிர்மறை எண்ணங்கள், பயம் அல்லது சந்தேகங்களிலிருந்தும் எங்களை காத்தருளும்.
உமது கரம் எங்கள் மேல் இருந்து எங்கள் பாதைகளை வழிநடத்தட்டும். புரிந்து கொள்ள முடியாத சமாதானத்தை உம்மிடமிருந்து மட்டுமே வரும் அமைதியை எங்களுக்கு அருளும். எங்கள் வாழ்க்கைக்கான உமது சித்தத்தை நம்பி வாழ உதவும். பிதாவே, பெரியதும் சிறியதுமான அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. என் மேஜையில் உணவுக்கும் என் தலைக்குமேல் கூரைக்கும் என்னைச் சூழ்ந்திருக்கும் அன்புக்கும் நன்றி. இந்த வரங்களை நான் ஒருபோதும் அலட்சியப்படுத்தாமல் நாள் முழுவதும் நன்றியுள்ள இருதயத்தை கொண்டிருக்க உதவும். உம்மிடம் முறையிடவோ எனக்கு இல்லாதவற்றை பற்றி கவலைப்படவோ நான் சோதிக்கப்படும்போது நீர் எனக்கு செய்த உதவிகளை நினைவூட்டும். உமது நிரந்தர பிரசன்னத்தை உணர்ந்து உமது உண்மைக்கு நன்றி செலுத்த என்னை வழிநடத்தும். இந்த நாளை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். நீர் என்னை வழிநடத்தி பாதுகாத்து நான் செய்யும் அனைத்திலும் தாங்கிக் கொள்வீர் என்று நம்புகிறேன். ஒருபோதும் தவறாத உமது அன்புக்கும் கிருபைக்கும் இரக்கத்திற்கும் நன்றி. நீர் எப்போதும் என்னோடு இருக்கிறீர் என்ற உறுதியில் ஓய்வெடுக்கிறேன். என் திட்டங்கள் மற்றும் நம்பிக்கைகள் அனைத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். பிதாவே, உமக்கே எல்லா துதியும் மகிமையும் உரியது. ஆமென்.
இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.